வணக்கம். விருச்சக ராசி நேயர்களுக்கு வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் விருச்சக ராசி நேயர்கள் வாழ்க்கையில் அவர்கள் தேவைகள் என்னென்னவோ அவைகளெல்லாம் கிடைத்து அருள் புரியட்டும். குரு பார்வை, சனி பார்வை, இரண்டு பார்வையில் விருச்சிக ராசி. சனி பார்வை சில பிரச்சனைகளை கொடுக்கும், குரு பார்வை சில யோகங்களை கொடுக்கும். நிறைய பேர்கள் வந்து குரு பார்வை ஒரு பிரயோஜனமும் இல்லை, எங்களுக்கு ஒன்றுமே நல்லதே நடக்கலை அப்படின்னு நிறைய பேர்களோட புலம்பல். சுய ஜாதகம் வலிமையில் நல்லா இருக்கிறவங்களும் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவர்களுக்கு வாழ் வாழ்த்துக்கள். புது வருடத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு குரோதி வருடம் தை மாதம் ஏழாம் நாள், சப்தமி திதி, சித்திரை நட்சத்திரம், அமிர்த யோகம், சந்திராஷ்டமம். மீனராசிக்கு காலை பத்து இருபத்தெட்டுக்கு மேல் சந்திராஷ்டமம். ராசு விருச்சிக ராசிக்கு தனஸ்தானத்தில் புதன், மூன்றாம் இடத்தில் சூரியன் குரு பார்வை பெறுகிறார். ஜீவனஸ்தானாதிபதி குரு பார்வை பெறுகிறார். நான்காம் இடத்தில் சுக்கிரன், கலத்தர ஸ்தானாதிபதி சுக்கிரன் நான்காம் இடத்தில் சனியோடு சேர்ந்து உள்ளார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு, குரு ஏழாம் இடத்தில் குரு. இந்த குரு பார்வை யோகங்கள் ஐந்து ஏழு ஒன்பது. விருச்சிகராசினர்களுக்கு பதினோராம் இடத்தின் மீது குரு பார்வை, ராசியின் மீதும் குரு பார்வை, மூன்றாம் இடத்தின் மீதும் குரு பார்வை. நிறைய நன்மைகள் குரு குரு பகவான் கொடுத்து கொண்டிருப்பார். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக அந்த குரு பார்வையுடைய யோகங்களை நாம் பெறலாம். சனி சனி சனியோட பார்வை பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பத்து, மூன்றாம் இடம். அடுத்து பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை உங்கள் ராசியின் மீது விழும் பொழுது என்னென்ன நடக்கும்? இப்போ சொன்னீங்களே ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கள் என்னை சுற்றி கடன் தான் இருக்குது, நான் நல்லா இருந்தேன், என்னால் வந்து கடவுள் எனக்கு நிறைய கொடுத்தார், அதை வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடுத்தது எங்கே போச்சுன்னு தெரியல. நிச்சயமாக கடவுள் கொடுக்கல, அதாவது கடவுள் நேரடியாக வந்து கொடுக்கல, கடவுளோட அனுகிரகத்தால் உங்களுக்கு கிடைத்தது. அந்த கிடைத்ததை காப்பாற்றி வைத்து கொள்ள வேண்டும். அது பணமாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும்.
என்னுடைய மனைவியிடம் நான் அடிக்கடி சண்டை போட்டுட்டே இருப்பேன். சண்டே வந்தாலேயே சண்டை தான் எங்கள் வீட்டில். அவங்க என்னை விட்டு பிரிஞ்சு போன பிறகு தான் எனக்கு அவங்களோட அருமை தெரிஞ்சுது. நான் போய் கூப்பிடும்போது அவங்க வரல. இதுதான் கடவுள் கொடுக்கறது, எல்லாமே இதுதான். கடவுள் கொடுக்கும்போது நாம் எடுத்து வைத்துக்கணும். நான் வந்து சொந்த வீடு வீடுலாம் எனக்கு கடவுள் கொடுத்தாரு. திடீர்னு என் வாழ்க்கை அப்படியே தடம் புரண்டது. அந்த வீட்டு மேலே லோன் வாங்கினேன். என்னுடைய வியாபாரம் ஸ்தம்பித்து அப்படியே ஒன்றுமே இல்லாமல் நஷ்டம் மேல் நஷ்டம் வந்து என்னுடைய வியாபாரம் முடக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த வீடு விற்று இன்னைக்கு வாடகை வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சில பேர்கள். இது எல்லோர் வாழ்க்கையிலும் ஏற்படக்கூடிய ஒன்று. கடவுள் கொடுக்கும் பொழுது நாம் காப்பாற்றி வைத்து கொள்ள வேண்டும். அது பணமாக இருந்தாலும் சரி, உறவு உறவுகளாக இருந்தாலும் சரி. நல்ல மனைவி அமைந்து விட்டால் அந்த மனைவியிடம் கடைசி வரை அவங்க அவர்களிடம் முழு அன்பு காண்பித்து அவர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல நல்ல கணவர் கிடைத்து விட்டால் அந்த கணவரிடம் அடிக்கடிக்கு ஏதாவது ஒரு விதமான ஒரு நச்சரித்து கொண்டு சண்டை சண்டை போட்டுக்கொண்டு நிம்மதியை கெடுத்துக் கொள்வதை விட நமக்கு நேரம் கெட்டு போயிருக்கு. இந்த நேரத்தில் கணவன் மனைவி நாம் ஒத்துமையாக இருந்தால் ஒத்துமையாக இருந்து வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி நாம் எதிர்கொள்வது என்பதில் கவனம் செலுத்தினால் வெற்றி உண்டாகும். அடுத்து குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து தன்னுடைய பார்வைகளை, லாபஸ்தான பார்வை, சனி பார்வை வந்து பார்த்தீங்கன்னா கெட்டது. ஒரு புறம் லாஸ், லோன் லோன் வாங்கி கட்ட முடியாமல் லாஸ். சில பேருக்கு லோன் கிடைக்காம அதன் மூலம் கடன் அதிகமாகி அதன் மூலம் பிரச்சனை. வீடு மேலே லோன், அந்த வீடு மேலே லோன் வாங்கியிருந்தால் நான் வந்து என்னுடைய கடனை அடைச்சிட்டு என்னுடைய கம்பெனி ரன் பண்ணியிருப்பேன். அந்த கடனெல்லாம் அந்த கம்பெனி ரன் ஆனால் அந்த கடன்லாம் வந்து தானாகவே விலகிடும். ஆனால் என்னால் அது லோன் கிடைக்காதனால அப்படியே நின்று போயிருக்கு. சனி பகவான் என் காதல், நான் காதலிச்ச பொண்ணு வந்து வேறு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிச்சு, இல்லை இப்போ வேண்டான்றாங்க. காதலித்தவர் என்னை வந்து இவ்வளோ நாள் பழகிட்டு என்னை பிடிக்கலன்றாரு. இப்படி பலவிதமான பிரச்சனைகள் சனி பகவான் கொடுப்பார். சில பேருக்கு வயதானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூ கொடுப்பார். அந்த ஹெல்த் இஷ்யூ வராமல் இருக்க யாராக இருந்தாலும் சரி, அது வயதில் இளைவராக இளையவராக இருந்தாலும் சரி, முதியவராக இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக வாழ்க்கையில் நோய் நொடி வராமல் பார்த்து கொள்ளலாம். அந்த கோயிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தம் குடிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா துளசி தீர்த்தம், பெருமாள் கோயிலில் ஆஞ்சநேயர் கோயிலில் துளசி தீர்த்தம் சாப்பிடும் பொழுது நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டா கேன்சர் வராதுன்றது. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா மூலிகை, துளசி என்பது ஒரு மூலிகை. இந்த மூலிகைன்னு சொன்னால் யாரும் வாங்க மாட்டாங்க. பெருமாள் பெருமாள் பெருமாளோட அந்த தீர்த்தம் சொன்னால் அதுக்கு ஒரு பிரசாதம் மாதிரி சாப்பிடுவாங்க. அதுக்கோசரம் நம்ம முன்னோர்கள் அப்படி எல்லாத்துக்கும் ஒரு தத்துவத்தை வச்சுருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் கூட பிறந்தவங்களால பிரச்சனை, கோர்ட்டு கேஸு மூலிமா வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த கோர்ட்டு கேஸு வழக்கெல்லாம் வந்து இருந்ததுன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழி வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. இந்த குரு சக்தி இருந்தால் கிட்டதெல்லாம் விலகும், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும் குரு சக்தி இருந்தால். திருமணமாக ஏழாம் இடத்தில் குரு இருப்பதால் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குருவின் பார்வை ராசியின் மீது பார்வை விழுவதால் மீண்டும் ஏழில் குரு வருவ வரும் காலம் வந்து இன்னும் பன்னிரெண்டு ஆண்டு காலம் நீங்கள் காத்திருக்க வேண்டியது. அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளையும் குரு பகவான் கொடுப்பார் விருச்சிக ராசிக்கு. திருமண வாழ்க்கையில் சில சிக்கல்கள் வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, லக்ஷ்மி நரசிம்மர் பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலம் மூலமாக சில சண்டை சச்சரவுகள் வராமல், வழக்குகள் ஏதாவது இருந்தால் வழக்குகள், அதாவது விவாகரத்து வழக்குகள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கை போயிருந்தால் கூட லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக லக்ஷ்மி தன் மனைவியை தன் மடியின் மீது வைத்திருப்பவர் லக்ஷ்மி நரசிம்மர், அந்த பெருமாளை வழிபடுவதன் மூலமாக அந்த தோஷங்கள் விலகி நீங்கள் வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழக்கூடிய நேரம் உண்டாகும். இப்போ ஐந்தாம் இடத்திற்கு இன்னும் ஒரு வாரத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற போகிறார். விருச்சிகராசினியர்கள் வயதில் மூத்தவர்களாக இருந்து உங்கள் பிள்ளைகள், மகன்கள், மகள்கள் அவர்களுக்கு திருமணமாகும் ஆக வேண்டும், ஆகவில்லை என்று வருத்தம் இருந்தால் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் அவர்களுக்கு திருமணமாகக்கூடிய வாய்ப்பு ஒன்று. குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது கலத்திரஸ்தானாதிபதி உச்சம் பெறும் பொழுது திருமணமாகாதல் திருமண திருமணமாகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக சுக்கிரனுடைய சக்திகளை பெறலாம். ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசியலில் அரசியலில் நீங்கள் இருந்தால் அதில் வெற்றிகள், அடுத்து அரசாங்க வேலை, தனியார் நிறுவனத்தில் வேலை அல்லது அயல் நாட்டிலிருந்து உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும் பொழுது தனலாபம் உண்டாகும்.
செல்வத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான், கலத்திரம் கணவன் மனைவி என்ற ஸ்தானத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெறுவது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சம் பெறுவது, முன்னோர்கள் சொத்து உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு உண்டாகி உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் தாத்தா பாட்டியோட சொத்து பாக பிரிவினை, பணம் கொடு பணத்தை பிரித்து கொடுக்கிறது, அது போன்ற நிலைகள் எல்லாம் உருவாகக்கூடிய நல்ல நேரம் இது. இரண்டாம் வீட்டில் புதன் இருப்பதால், லாபஸ்தானாதிபதி புதன் பகவான் இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் மாணவ மாணவிகள், அதாவது குருவின் வீட்டில் புதன் இருப்பது மாணவ மாணவிகளுக்கு எந்த தடையும் இல்லாமல் சிறப்பாக இருக்கும் இந்த வருடம், இந்த ஆண்டு. செவ்வாய் ராசிக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்தில் நீச்சம் பெற்று உள்ளார். செவ்வாய் பகவானை வழிபடுவதன் மூலமாக முருகப்பெருமான், உங்கள் ராசிக்கு அதிபதியான முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக கெட்டது எல்லாம் நீங்கும், தொட்டது எல்லாம் ஜெயிக்கும். அதாவது சில கணவன் மனைவி வீட்டில் மட்டும் பிரச்சனைகள் மட்டும் நீங்கள் சாமி கும்பிட்டா மட்டும் நடந்துராது. இன்னொன்று, கடவுள் வந்து யார் குடும்பத்திலையும் உள்ளே பூந்துக்கிட்டு எந்த யாருக்கும் எந்த கெடுதலும் செய்வதில்லை. நாம் வந்து என்ன செய்யறோம்னா, நம்மளால முடியல, நம்ம ரொம்ப கஷ்டம் அதிகமாக வந்ததுன்னா நம்ம நம்பக்கூடிய கடவுள் மீது பழியை போட்டு ஏன் கடவுள் நம்மளை இப்படி வச்சிருக்கான்னு சொல்லி நம்ம பேச ஆரம்பிப்போம். இது இயல்பான விஷயம். நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, என்ன நான் எல்லாம் நல்லது செய்கிறேன், என்னால் முடிஞ்ச முயற்சிகளை எல்லாம் தொடர்கிறேன், ஆனால் எனக்கு வந்து கஷ்டம் மேல கஷ்டம் வந்துட்டே இருக்கு, என்னை ஏமாத்திடுறாங்க, என்னை மோசடி பண்றாங்க. சிறு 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 சிறுசா வந்து பணத்தை சேர்த்து வச்சு, எங்கள் அப்பா கொடுத்த பணம், ஒரு நிலம் விற்ற பணத்தெல்லாம் வச்சு, ஒரு நண்பன் சொன்னான்னு சொல்லிட்டு ஒரு முதலீடு போட்டேன், அது காணாமல் போயிடுச்சு, அது வரலை, அப்படியே என்னை வந்து நடுத்தரில் நிற்கிற மாதிரி இருக்கு அப்படின்லாம் பல பேர்கள் எல்லா ராசியிலும் இருப்பார்கள். இந்த ராசியிலும் சனி பத் அதாவது சனி சுகஸ்தானத்தில், அர்த்தாஷ்டமத்து சனி சுகஸ்தானத்தில் சனி, சனியின் பார்வை உங்கள் ராசியின் மீது, அதாவது சனியின் பார்வை ஜீவனஸ்தானத்தின் மீது, தொழில் வியாபாரம் அந்த ஸ்தானத்தின் மீது சனி பார்வை, வேலையில் பிரச்சனைகள் அது வராமல் இருக்க ஞாபகமாக பேசுங்கள், ரொம்ப அழகா பேச பழகிங்க. அதாவது வீட்டில் ஒய்ஃப் இருக்காங்கன்னும் போது உங்களை ஏதாவது ஒரு கோபமா பேசிட்டாங்கன்னா அங்கே நீங்கள் பதிலை உடனே சொல்லிடாதீங்க. அப்படியே ஒரு பார்வை பாருங்க, ரெண்டு நட நடந்து போங்க, உங்களோட கோபம் தணிஞ்சிரும். அவங்களும் வந்து அதுக்கு கொஞ்சம் தனிவாக இருப்பாங்க. நீங்கள் பதிலை ஆர்சா சொன்னீங்கன்னா அந்த வார்த்தை மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தை மோதல்கள் பெரிய பிரச்சனையில் முடியும். நான் இதை வந்து பல விதமாக பல எல்லா டிவியிலும் எல்லா எல்லா பதிவிலும் நான் இதை வந்து பேசியிருக்கேன். அதனால் வந்து கணவன் மனைவி உறவுல சிக்கல் வந்து அதை நாம் தான் தீர்த்து கொள்ள வேண்டும்.
கடவுள் எல்லோருக்கும் எல்லா சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய கடமையை சரியாக செய்வார். அதை நாம் நம்மகிட்ட பணம் வரும் பொழுது அதை வந்து நாம் காப்பாற்ற தவறிவிட்டு அது கஷ்டம் வரும்போது ஐயோ நம்ம கஷ்டப்படுறோமேன்னு சொல்லி கடவுள் மேலே குற்றம் சொல்றதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. ஜோதிடம் என்பது ஒரு நம்பிக்கை வழிகாட்டி. விருச்சிக ராசிக்கு நீங்கள் வந்து விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் குரு தசையில் பிறந்திருக்கலாம், அடுத்து சனி தசையில் பிறந்திருக்கலாம், அடுத்து புதன் தசையை கடந்து கொண்டிருக்கலாம். புதன் தசை எட்டுக்குடைய எட்டுக்குடைய தசை. சில பேர்களுக்கு புதன் உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கிருக்கிறாரோ அதற்கேற்றாற் போல் பலன்கள் வரும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவது, பெருமாளை மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது தோஷ நிவர்த்தியாகி யோகங்கள் உண்டாகும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். சில பேர்கள் அடுத்து கேது தசையில விருச்சிகராசினியர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கலாம். திடீர்னு விபத்து நடந்துடுச்சு, ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, திடீர்னு வந்து தேவையில்லாம என்னுடைய வேலை செய்யற இடத்துல என் மேல பழிய போட்டாங்க, அது கோர்ட்டு கேஸு போலீஸ்னு அலைஞ்சு நிற்கிறேன். அந்த பிரச்சனைகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை துளசி அர்ச்சனை அடுத்து வராகி வாராகி அம்மனுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக சங்கடங்களை தீர்த்து கொள்ளலாம். விருச்சிக ராசி நேயர்கள் திருமண வாழ்க்கையில் பல சிக்கல்கள், பல ஏமாற்றங்கள் பல பேர்களுக்கு இருக்கும். கிடைத்த வாழ்க்கை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ இருக்கக்கூடிய கிரக சூழல்கள், குரு பார்வை நிச்சயமாக சில பேர்களுக்கு அது தாமதமாக கூட வேலை செய்யலாம். இன்னும் நான்கு மாதங்கள் ஐந்து மாதங்கள் குரு பார்வை உள்ளது. குரு பார்வையில் என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் நமக்கு ஒரு பெரிய தொகையை கொடுக்குது. அந்த தொகை மூலமாக நம்ம வந்து நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகளெல்லாம் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு நம்ம நம்முடைய எதிர்காலத்தை சிறப்பாக வகுத்துக்கலாம். அதுதான் வந்து குரு பகவான் மிகப்பெரிய அரசாங்கம். அது இந்த உலகத்திற்கே ஃபைனான்சியல் மினிஸ்டர் குரு பகவான். அந்த குரு பகவானை வியாழக்கிழமை என்று தரிசனம் செய்வதன் மூலமாக, தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக குரு சக்தி பெற்று நீங்கள் செய்யும் செயலில் செய்யும் எந்த செயல் செய்தாலும் அதை கொஞ்சம் சிந்திச்சு யோசனை செஞ்சு, இது செஞ்சா மூணு மாசத்துல நமக்கு உயர்வு வருமா, இல்லை மூணு மாசத்துல நம்ம ஒண்ணுமே இல்லாமல் போயிடுவோமா, இல்லை இந்த தொழில் நஷ்டம் அடைஞ்சிட்டா நம்ம போட்ட முதல் ஒரு மூணுல நாலு பங்குல ஒரு ரெண்டு மூணு பங்காவது நமக்கு கை தேருமா அப்படின்னு யோசனை செய்து வெற்றி அடைய வேண்டும் என்று முழு நம்பிக்கையோடு முயற்சி செய்யுங்கள். விருச்சிக ராசி நேயர்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மாணவர்களுக்கு நல்ல நேரம் இது. புதன் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது யோகமான நேரம். நிறைய மாற்றங்கள் உண்டாக யோசித்து சிந்தித்து செயல்படுங்கள்.
நிறைய குழப்பம் இருக்கும், கோபம் இருக்கும். கோபத்தை வந்து தூக்கி போட்டுருங்க, அன்பை காட்டுங்க, நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். நான் சொன்ன இந்த கிரக வழிபாடுகளை கிரக வழிபாடுகள் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் முயற்சியை தொடர் தொடருங்கள், வெற்றி நிச்சயம் கிடைக்கும். வாழ்க வாழ்க விருச்சிகராசினியர்களுக்கு. மீண்டும் அடுத்த பதிவில் இன்னும் பத்து நாள் கழித்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவுக்கும் அன்பிற்கும் மிக மிக நன்றி. வணக்கம், வாழ்க.